ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല നീ.
ஆனா அங்க ஏற்கனவே ஒருத்தன் தன்னோட கால் தடத்தை பதிச்சுட்டான்னு அவங்க யாருக்குமே தெரியல.
നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മയിരുമില്ല.
நான் பாணனில்லை, பறையனில்லை, புலையனில்லை, நீ தம்புரானும் இல்லை. தம்புரான் என்றால் எனக்கொரு
மயிரும் இல்லை.
നീ തമ്പുരാനുമല്ല, ആണേലൊരു മയിരുമില്ല.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
Powerful people come from powerful places.
பத்து மடங்கு இருக்கான். ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
நீ வந்து என்ன ஜாதியா வேணா இருக்கலாம், இங்க வந்து ஒடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பாணன், புலையன், பறையன் அப்படின்னு யாரும் கிடையாது, தம்புரானும் ஒருத்தனும் கிடையாது. அப்படி தம்புரானாவும் நீ இருந்தாலுமே நீ ஒரு மயிரும் கிடையாது அப்படின்னு ஆண்ட சாதியின் பெருமை பேசக்கூடியவர்களை வெளிப்படையாக செருப்பால் அடிக்கக்கூடிய ஒரு பாடலை பதிவு செய்தவர் தான் வேடன்.
என்னடா போ போ, தேவையில்லாத சீனார போது.
കപട ദേശവാദി, നാട്ടിൽ മത ജാതി വ്യാധി, തലവനില്ല ആദി, നാട് ചുറ്റിടാൻ നിന്റെ നികുതി.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்தியா முழுக்க இன்னைக்கு முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கிற ஒரு ராப் சிங்கர்.
என்னன்னா இப்ப இவர் வந்து தொடர்ச்சியாக சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை, சாதிய ரீதியான பிரச்சனைகள், மத ரீதியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய கலவரங்கள், இடதுசாரி அரசியலையும் முற்போக்கு அரசியலையும் பேசிக் கொண்டிருக்கிறார் தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக, பாடல்கள் மூலமாக.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேர பன்னெண்டாம் நம்பர்ல வை.
ஐயோ, பன்னெண்டுக்கு எங்கெங்க போறது? இருக்கிறதே அஞ்சு தான், ஃபுல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
வெளிப்படையாக ஆளக்கூடிய பாஜக அரசை தன்னுடைய பாடல்கள்ல தோலுரிக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
சூரியவர்தன் சொன்ன மாதிரி பிணந்தின்னி கழுகுகள் சுத்த ஆரம்பிச்சது.
இப்படி எல்லாம் அவர் வளர்ந்து வர்றது ஆப்வியஸா யாரு கண்ணை உறுத்தும்?
நினைச்சா பெட்ரோல் பங்குல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உனக்குடா எனக்கு உடம்புல எரியுது. குனிஞ்சிட்டு
சும்மா மட்டும் பேசல, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஏஆர் ரஹ்மான் இளையராஜாவுக்கு கான்சர்ட் அப்படின்னு ஒன்று வச்சா டிக்கெட் ஓபன் பண்ண ஒரு மணி நேரத்தில் எப்படி கச்ச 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 கச்சன்னு வித்து தீந்துருமோ, அதே போல கேரளால இவருடைய ஷோ அப்படின்னு சொன்னா டிக்கெட் வித்து தீந்துரும்.
பாக்குறவங்க நெஞ்சில தைரியத்தை விதைச்சி படை வீரர்களா மாத்தினா.
சும்மா இருந்தவன நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க.
அவருடைய பறை வைத்து அவர் செய்யக்கூடிய பாட்டா இருக்கலாம்.
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
இப்படி ஒரு ப்ராமினென்டான பொசிஷனை கேரளா இண்டஸ்ட்ரியில ஒரு மார்க்கை வந்து தொடர்ச்சியா அவர் பதிவு பண்ணிட்டே வந்திருக்காரு.
ராக்கிக்கு அந்த சமுத்திரம் கூட சின்ன குளம் மாதிரி ஆயிடுச்சு.
திங்ஸ் டு வாய்ஸ் அவுட்னு இருக்கும்போது நேச்சர், ஹியூமன், ஹியூமானிட்டி இதை கனெக்ட் பண்ணதுக்கான காரணம்
ஜாதி பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப பேசிக்காக நடக்கிற ஒரு விஷயம். லைக் அதை பற்றியெல்லாம் கற்றுக்கிட்டு இருந்த டைமில் தான் ஓகே இதை பற்றி பேசலாம் பேசின்னு இருந்தோம். சின்ன கேங்கில் இது கான்வர்சேஷன் பசங்க கூடலாம் பேசின்னு இருப்போம். Like இதுவே லைக் நிறையா ஆள் ஜனங்களுக்கு அவங்கள போய் அவங்கள போய் சேர மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்னு அப்படியே எழுத ஆரம்பிச்சுதான் அது பேச வேண்டிய அவசியம் இருந்துச்சு அந்த டைமில். இப்போ கூட அதை பேச வேண்டிய அவசியம் எப்பவுமே இருக்கும் அது.
எப்பவுமே இருக்கும்.
அப்போ அந்த அவசியம் தேவையில்லாத வரைக்கும் லைக் நம்ம நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
இது எல்லாத்தையும் பொறுக்க முடியாம என்னென்னலாம் அவர் மேல அலிகேஷன் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா,
அவர் மேல வந்து அவருடைய அபார்ட்மெண்ட்ல ஆறு கிராம் கஞ்சா வந்து நாங்க எடுத்திருக்கோம்னு சொல்லி அவர் மேல ஒரு கேஸ்
ஆறு கிராம் இருந்து எடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆறு கிராம் அப்படிங்கிறதுனால அது வந்து பயன் ரொம்ப குறைவான அளவு அப்படின்றதுனால போலீஸ் ஸ்டேஷன்லயே அதை வந்து ஓன் பெயிலேயே அவரை ரிலீஸும் பண்ணிடுறாங்க.
உடனடியாக அவர் மேல இன்னொரு கேஸ், அவர் வந்து அவர் போட்டிருக்க செயின்ல வந்து ஒரு சிறுத்தையோட பல்ல வந்து போட்டிருக்காரு.
அவர் வீட்டுல என்கொயரி எல்லாம் போய் எடுத்து பார்த்தாங்க. அப்ப அதுல சந்தேகத்துக்கு முடியாது எதுவும் இல்லை.
அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது போல இருக்கே.
எவ்வளவு அடிப்ப வலிக்கல, கொஞ்சம் கூட வலிக்கல. அடிக்கடா.
நம்ம ஊர்ல அர்ஜுன் சம்பத்துகள் மாதிரி அங்க நிறைய அர்ஜுன் சம்பத்துகள் லேடி கெட்டப்ல எல்லாம் சுத்துறாங்க.
நம்ம பாம்பே கணேச ஒரு வாரம் ஊருக்கு போற லீவ் வேணும்னு சொல்லிட்டு தனியா பிரான்ச் ஆரம்பிச்சிட்டான் போல.
ஆமா, ஏதோ ஒரு லேடிஸ் குரல்ல வந்து முஸ்லீம் எதிர்த்து பேசிட்டு இருக்குன்னா வேற யாரும் இல்ல, சசிகலா டீச்சர் அந்த மூக்கில கத்திக்கிட்டு இருக்காப்ல அப்படின்ற மாதிரி.
பீத்தர சிரிக்கி உன் பொழுதுபோக்கு நான் தான் கிடைச்சனா?
பர்டிகுலரா வேடன் விஷயத்துல என்ஐஏ விசாரணை வேணும் அப்படின்னு கோரிக்கை வைப்பதும், அவர் இந்த கலாச்சாரத்திற்கு எதிராக இருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைப்பதும்.
ஹலோ, எங்க உரிமைகள் தான் என்னோட சுயநலம். எங்க ஜனங்க ஒண்ணும் ஆடுங்க இல்ல, யார் வேணும்னாலும் பலி கொடுக்கறது.
தலித் கலாச்சாரத்துல உள்ள பாட்டா அவர் என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்காரு?
அந்த பாரு, கட்டன் போட்டு லுங்கி மஞ்ச சொக்கா, நோ கல்ச்சர்.
டேய் சில்பான், அளவோடு நிறுத்திக்க. கல்ச்சரை பத்தி நீ பேசாத நாயே.
சட்டம் போடாம வர்றாரா, அது கலாச்சார ஏண்டா வெஸ்ட் மாம்பழம் ஏரியால போனா மாமாக்கள் பூரா பேரும் சட்டை இல்லாம தான் இருக்காங்க.
சீரழிவு.
இனிமேல் நான் போடலப்பா, இனிமேல் போடல.
அப்ப அவுத்துட்டு அமனமா தெரிய போற பொம்பளைங்க இருக்க ஊர்ல செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னவே இல்லையே.
கோயில் கருவறைக்குள்ள கலாச்சாரத்தை சீரழிஞ்சிட்டு இருக்கா.
பப்பலக்குது பல பலக்குது பிரகாஷ் பவாட.
கேரளாவுல பல கோயில்கள்ல வந்து நம்மளே மேலாடையோட போக முடியாது.
நீங்க பகுத்தறிவாதியா இருந்தாலும் சரி,
கோயிலுக்குள்ள போறதுக்காக எங்க கலாச்சாரத்தை அழிக்கிறீங்களேடா
அப்படின்னு கேட்டிருக்க வேண்டியதுதானே.
ஒரு கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
ஒவ்வொரு இசை கலைஞர்களும் ஒவ்வொரு கிரியேட்டரும் அவங்கவுங்களுக்கான அப்பியரன்ஸ் அவங்கவுங்க தான் கிரியேட் பண்ணுவாங்க.
நான் முன்னுக்கு வரதா உனக்கு பிரச்சனை என்ன? நான் முன்னுக்கு வர வேண்டாம், கோட் சூட் போட வேண்டாம், கால் மேல கால் போட்டு உட்கார வேண்டாம், ஸ்டைலா கத்தா அது உன்னால பொறுத்துக்க முடியல.
இப்ப ராப் இசை கலைஞர்கள் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு ஒரு அப்பியரன்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த அப்பியரன்ஸ் அந்த ஸ்டேஜ் ஷோவுக்கு அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. இவர்களுடைய அடையாளம் வந்து ஒரு உள்பணியன், கருப்பு பணியன்னு ஒரு கார்கோ பேண்ட் மாதிரி ஒரு பெல்.
நான் பேசுற பாஷையும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் தான் உங்களுக்கு பிரச்சனைனா மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
உங்களுக்கு பொறாம என்னன்னா, நல்லா பவுடர் பூசினுட்டு, நெத்தியில நெத்தி சுட்டி வச்சுனுட்டு, மடிசார் சேலை கட்டினுட்டு, அல்லது வெள்ளை வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை மாட்டினுட்டு, மேல ஒரு துண்டை மட்டும் போட்டுனுட்டு, நின்னு வாடாம சமணங்கால் போட்டுட்டு, மைக்கு ஸ்டாண்டோட கீழே இப்படி வச்சுட்டு தென்னின்னா.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாய்ச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
அப்படித்தான் இவரு பாடினாரு டி எம் கிருஷ்ணா, அவரையும் பிடிக்கல.
அவர் என்ன பாடினாருன்றதா ஓய் பிரச்சனை.
அதான்
அதான் மன்னா, அதேதான்.
அப்போ உனக்கு காஸ்டியூம்ல கண்டென்ட் தான்
பிரச்சனை இல்ல, பிரச்சனை. அந்த காட்டை கொண்டு வந்து இவர் மேல திணிக்க பாரு.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா?
நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க.
அவரு மைக்க போட்ட உடனே, ஏய் ரெண்டாயிரம் வருஷமா அடங்கி கிடந்த வலி இது, அப்படிதான் பேசுவேன், உன்னால முடிஞ்சதை பாருட்டாப்ல வேட.
அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
கொலை பண்ணிடுவேன்.
பி எஸ் மினிமோல்னு ஒருத்தங்க என்ஐஏக்கு எழுதுறாங்க உடனடியாக கடிதத்தை. இது வந்து பிரதமரை அசிங்கப்படுத்தியிருக்காரு, பாஜகவை இழிவுபடுத்தி பிரதமரை வந்து ரொம்ப மோசமா சித்தரிச்சிருக்காரு.
அவர் என்ன பாடினாரு, வே கையில கத்தி எடுத்தவன்லாம் இன்னைக்கு அதிகாரத்துல இருக்கிறான்னு ஒரு வரி சொல்றாரு. அது எந்த இடத்துலயும் மோடின்ற பேரை சொல்ல
இருக்குடா இருக்குடா.
யார பத்தி கௌரவமா பேசுன, அண்ணனை பத்தி தப்பா பேச, நான் உங்க அண்ணன் சொல்லவே இல்லையடா,
நீ ஏன் வண்டியில ஏறியடா அப்படின்னு.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதா வாழ்க்கையில.
கொலகாரன் ஆட்சிக்கு வந்தான்னு சொல்றோம், எந்த கொலகாரன் எந்த ஆட்சின்னு நாங்க சொல்லவே இல்லை. நீ ஏன் இப்படி முடிவு பண்ற? அப்ப உனக்கு தெரியும்.
வெளிப்படையாக ஆளக்கூடிய பாஜக அரசை தன்னுடைய பாடல்கள்ல தோலுரிக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
நான் உனக்கு என்ன பார்த்து ரோம் பண்ணேன்? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே.
பாடல்கள் எல்லாவற்றிற்கும் பின்னாடி எங்களை சொல்லிட்டாரு எங்களை சொல்லிட்டாருன்னு சொல்லி அவரை முடக்குவதற்கு உண்டான வேலையை கையில் எடுத்து ஒரு அஜெண்டாவாவே அவரை வந்து இல்லாம பண்ணணும் அப்படிங்கிற வேலை.
டேய், என்ன புடிச்ச கோடி பேர் இருக்காண்டா வெளியில, முடிஞ்ச தொட சொல்ற பாப்போம்.
இவர் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் தமிழ் ஈழ அகதி, இவர் ஈழத்தினுடைய பேக்ரவுண்ட் இவருக்கு இருக்கு. வேடன் யார் அப்படின்னா, வேடன் வந்து ஒரு ஸ்ரீலங்கன் மதர், அவங்களுக்கு வந்து ஜாஃப்னால இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஈழத்தமிழரனுடைய மகன் அவர். அவங்க அப்பா வந்து ஒரு மலையாளி. இவருடைய தொடர்பு இருக்கு அது இதுன்னு சொல்லி இவரை வந்து விசாரிக்கணும். இவர் வந்து கள்ளத்தனமாக இங்க வந்தாரா, யார் இவரு? வலதுசாரியினுடைய மொத்த அஜெண்டாவே என்ன? யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்டாங்கன்னா நீ யாரு, பிரச்சனைக்கு பதில் சொல்றா, ஏன்டா இவ்வளவு கேவலமா நீ ஆட்சி நடத்திட்டு இருக்க, ஏன் இப்படி மட்டமா மனுஷங்களை நடத்துறன்ற ஒரு கேள்வி அவனாவது கேட்டா உடனடியாக அவனுடைய அடையாளம் யாரு, அவன் என்ன பின்னணியில இருக்கான், உடனே அவனுடைய அடையாளத்தை தேடி எப்படி அவங்களை அசிங்கப்படுத்தி அவங்களை கேன்சல் பண்ற வேலையை செய்வாங்களோ அதே மாதிரி அவர் கேட்ட கேள்விகளுக்கான பதிலாம் எதுவுமே கிடையாது.
உங்களுக்கு என் தேவை என்னங்கிறது முக்கியம் இல்ல, என் பிரச்சனை என்னங்கிறது முக்கியம் இல்ல, உங்க முன்னாடி எப்படி நிக்கிற எப்படி பேசுறங்கிறதா உங்களுக்கு முக்கியம் இல்ல. நிமிந்து பார்த்தாலே அடிப்பீனால
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.